என்ன ஒரு திமிரன் பத்தி அந்த வீட்டு பொம்பளைக்கு. பாத்திரம் மண்ட முறை நாரி போய் கிடக்கு. இதை விளக்காம வீட்டுக்குள்ள அவ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? நல்ல மூணு வேளையும் நல்லா எருமை கண்டாட்டமா தின்னுட்டு தின்னுட்டு உடம்பத்தான் வளர்த்து வச்சுக்கிட்டு இருக்கா. வீட்டுல உள்ள வேலையை குனிஞ்சு நிமிந்து பாக்குறோம்னு பாக்குறாள் அவ. இப்படியே விட்டா அவ சரிப்பட்டு வரமாட்டா. இன்னைக்கு என்ன பண்றன்னு பாரு.
அது சரி, என்ன ஒரு ஏத்தம் பத்தியா? மூஞ்சி அழுவ போலாமேன்னு கொல்ல பக்கம் போனோம்னா நைட்டு சாப்பிட்ட பாத்திரம் மண்டம் பூரா நாரி போய் கிடக்கு. நைட்டு விளக்கிட்டு படுக்கல. காலையில எந்திரிச்சு வாச தெளிச்சு கோலம் போடல, முத்தம் வெறும் முத்தமா கிடக்கு. அப்படி வீட்டுக்குள்ள முட்டை உரிக்கிறாளா என்னன்னு தெரியலையே. இன்னைக்குதான் இருக்கு அவளுக்கு. ஆடி பார்த்தேன் தேடி பார்த்தேன் அத்தை பெத்த மயிலே, நான் தேடி எங்கும் பார்க்கலையே இந்த திமிரு பிடிச்ச குயிலுங்கிற கதையா? மாடும் கண்டும் சாணிய போட்டு தர தரன்னு ஒழப்பிக்கிட்டு கிடக்கு கட்டாந்தரையில. இந்த சாணி எள்ளி கொண்டு போய் குப்பையில கொட்டல. என்ன ஒரு ஏத்தம் இருந்தா அவ வீட்டுக்குள்ள என்ன செய்யறான்னு தெரியலையே. அடியே, இன்னைக்கு தாண்டி உன்னைய உண்டு இல்லைன்னு பண்றது இந்த வாரண்டி. அடியே இருடி இந்த வாரேன். ஏலே சுப்பிரமணி, எங்கடா உன் பொண்டாட்டி?
அம்மா வாங்க வாங்க, உங்களை போய் ரூம்ல பார்த்துட்டு ஆளை காணுமேன்னு தேடிட்டு இருந்தேன். இந்தாங்கம்மா, இந்த பாலை கொண்டு போய் காப்பி விட்டு கொண்டுட்டு வாங்க போங்க.
ஏலே மணி என்னடா, எத்தனை மணிக்கு காப்பி விட சொல்ற?
ஏம்மா அன்னைக்கு தான் உடம்பு சரியில்லைல, நான் போய் காப்பியை போட்டு எடுத்துட்டு வரலான்னு பார்த்தா சக்கரை எங்க இருக்கு, டீ தூள் டப்பா எங்க இருக்குன்னு எனக்கு ஒண்ணும் மட்டுப்படல. அதான் சரி நீங்க எந்திரிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதான் எந்திரிச்சிட்டு இல்லம்மா, போய் காப்பியை போட்டு ஆளுக்கு ஒரு ரோட்டா கொண்டுட்டு வாங்களேன்.
ஓஹோ, நான் வயசான காலத்துல சுகர் பேஷண்ட் 7 மணிக்கு எந்திரிச்சு காப்பி ஓட்ட நானா குடிக்கணும். உன் பொண்டாட்டி இழுத்து போத்திக்கிட்டு 8 மணி வரைக்கும் படுத்து கிடப்பா. அவளுக்கு நான் சேவகம் பண்ணணும்னு சொல்றியோ?
ஏம்மா இப்ப எதுக்கு டென்ஷன் ஆகிட்டு இருக்கிய? அன்னைக்கு உடம்பு சரியில்லாம தானே படுத்திருக்கா.
ஏய், உடம்பு சரியில்லைன்னா ஒரு நாள் படுக்கலாம், 2 நாள் படுக்கலாம், 3 நாளா வாடா படுத்திருப்பாங்க. என்ன அப்படி என்ன உடம்புக்கு அவளுக்கு நோவு வருதுன்னு கேக்குறேன். என்ன திங்கிறதுல குறைச்சலா திங்கிறா, என்னதை உடுத்துறதுல குறைச்சலா உடுத்துறா? நல்லா தானே 3 வேளைக்கு ஆக்கி ஆக்கி கொட்டிக்கிறா. ஒரு உடி அரிசி போட்டு சோறாக்குனாலும் ஒரு ஆளா உட்கார்ந்து திண்டு முடிச்சிடறாள். அப்புறம் என்ன அவளுக்கு கேடு வருதுன்னு கேக்குறேன்.
ஏம்மா என்ன பேசுறிய? ஒரு காப்பி விட சொல்றதுக்கு அன்னைக்கு அந்த பேச்சு பேசுறிய? டெய்லி அன்னைக்கு போட்ட காப்பியும் அன்னைக்கு சமைச்சு போற சாப்பாடு தானே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிய. ஒரு நாளைக்கு அவளுக்கு முடியலைன்னா பாக்குறது என்ன குறைஞ்சா போயிருவிய?
இங்க வாடா சுப்பிரமணி, உன்கிட்ட நின்றுகிட்டு மல்ல கட்டிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு நான் ஆளு கிடையாது. அவளால முடிஞ்சா எந்திரிச்சு வீட்டு வேலையை பார்க்க சொல்லு, இல்லைன்னா அவ ஆத்தா அப்ப வீட்டுக்கு போக சொல்லு. சும்மா 10 நாளைக்கு ஒருக்க முடியல முடியலைன்னு எனக்கு என்னன்னு படுத்துக்கிட்டா நான் வயசான காலத்துல இழுத்து போட்டுக்கிட்டு எல்லாத்தையும் பார்க்க முடியுமா?
ஓஹோ, அன்னைக்கு உடம்பு நல்லா இருக்கும் போதெல்லாம் வேற வேலைக்காரி மாதிரி அத்தனை வேலையவும் காலையில 4 மணிக்கு எந்திரிச்சு நைட்டு 11 மணி வரைக்கும் இழுத்து போட்டு பாத்து கிடக்கலே. அந்த வேலைக்கெல்லாம் நம்ம என்ன கூலியா கொடுக்குறோம்? நம்ம வீட்டு வேலைங்கிற பொறுப்பு. என் பொண்டாட்டிக்கு அந்த அளவுக்கு பொறுப்பு இருக்கிறதுனாலதான் எல்லாத்தையும் இழுத்து போட்டு பாத்துக்கிட்டு தான் குடும்பம், தான் புருஷன், தான் மாமியா, தான் நாத்தனான்னு ஒவ்வொரு நல்லது கெட்டதையும் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கா. அப்பேற்பட்டவள முடியலைன்னா ஆத்தாப்பு வீட்டுக்கு அனுப்ப சொல்றிய? அந்த அளவுக்கு கையாலாகாத புருஷன் நான் இல்ல.
சரிப்பா சரி, உன் பொண்டாட்டிக்கு முடியலைன்னு அவ காலை கழுவி குடிச்சுக்கிட்டு அவ காமாட்டிலையும் தலைமாட்டிலையும் உட்கார்ந்துகிட்டு அழு. நான் ஏன் அவளுக்கு பக்குவப்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேனே? நான் என் மக வீட்டுக்கு
உங்களுக்கு கோடி கும்பிடு கும்பிடுறமா. நல்லபடியா உங்க மக வீட்டுல போய் உட்கார்ந்து மூணு வேளையும் தளவாழ இலை போட்டு சாப்பிட்டுட்டு வாங்க. யாரு வேணாம்னு சொன்னது? அதுக்காக என் பொண்டாட்டி 2 நாளைக்கு முடியாம படுத்து கிடந்தா அவளை கொண்டு போய் அவ ஆத்தாப்பு வீட்டுல விட்டுட்டு வான்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. கிளம்பணும் முடிவு பண்ணிட்டீல்ல, கிளம்புங்க.
ஏய், யார பாத்துடா வீட்டை விட்டு வெளியில போக சொல்ற? இது என் புருஷன் கட்டின வீடு, என் புருஷன் மட்டும் சொத்துடா. என் புருஷன் மட்டும் சொத்துல உட்கார்ந்து திங்கிற நீனும் உன் பொண்டாட்டி தான்டா வீட்டை விட்டு வெளியில போன. ஒழுங்கு மரியாதையா உன் பொண்டாட்டி பிள்ளைல கூட்டிட்டு வீட்டை விட்டு வெளியில போடா. அம்மா, என்னடா அம்மா ஆட்டுக்குட்டினே? என்னைக்கு நீ என்னைய வீட்டை விட்டு வெளியில போன்னு சொல்லிட்டியோ அதோட இந்த வீட்டுல நீ இருக்க கூடாதுடா. ஏய், இப்பவே பொட்டி படுக்கைய கட்டிக்கிட்டு வீட்டை விட்டு கிளம்புடா. என்ன ஒரே சத்தமா இருக்கு, என்ன சத்தம் தெரியலையே.
எம்மா, என்ன சாதாரணமா வீட்டை விட்டு வெளியில போன்னு சொல்றீங்க? இந்த வீட்டுக்காக நான் பாடுபடவே இல்ல, இந்த வீட்டுக்காக நான் உழைக்கவே இல்லையா?
அடேங்கப்பா, அப்படியே உழைச்சு தள்ளி ரெண்டு விட்டு போயிட்டாங்கல்ல விளக்க மாத்த கட்டையலா. மாமா, என்ன மாமா, என்ன ஆச்சு, ஏன் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க? இந்தாதான் பொண்டாட்டி தேடி வந்துட்டாங்கல்ல, திருவாரூர் தேரே என் பக்கம் வந்து பாரேன்னு அவ ஆளும் முகரையும் அவ பேச்ச கேட்டுக்கிட்டு தானடா இம்புட்டு ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்க நீ. மாமா, என்ன மாமா, ஏன் முகமெல்லாம் வாடி போய் கிடக்கு, என்ன ஆச்சு? நான் செத்த சொணங்கி எந்திரிக்க வந்தா இப்ப சண்டையா? ஐயோ, நான் எந்திரிச்சிட்டேன்டா, போய் வேலையை பாக்குறேன். இதுக்காண்டி ஏன் கத்திட்டு கிடக்கீங்க? ஐயே, போத நிறுத்தடி. அப்படியே நடிப்பா நடிச்சுக்கிட்டு வந்துட்டா. கட்டிட்டு வந்த நாள்ல இருந்து பயட்ட ஒன்னொன்னா சொல்லி கொடுத்து தானே குடும்பத்தை ஒண்ணுமில்லாம ஆக்கி வச்சிருக்க. சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தை பூரா ஒத்த ஒத்த ரூபாயா எண்ணி எண்ணி என் கையில கொண்டுட்டு வந்து கொடுத்தவன் என் மகன் இன்னைக்கு ஒண்ணுமில்லாம ஆக்கி வச்சிருக்கீங்க. யாராலடி? நீ சொல்லி கொடுத்து சாவி ஓட்டதுனால தானே அப்படி ஆக்கி வச்சிருக்க அவனை.
எத்த யாத்த இப்படி எல்லாம் பேசுறீங்க? எல்லாம் ஒரு குடும்பமா தானே இருந்து பணங்கிக்கிட்டு இருக்கோம். நான் என்ன உங்களுக்கு கொடுக்க விடாம பண்ணிட்டேன்? நான் என்னத்த சாவி போடுறேன்? யாத்த இப்படி எல்லாம் பேசுறீங்க?
அடியே நிறுத்தடி தெரியும், பெரிய நல்லவ கணக்கா பேச வந்துட்டா பேச்சு.
அன்னைக்கு நீ எதுவும் பேசாதம்மா. நான் அவங்க சம்பாரிச்ச சம்பாத்தியத்துல தான் உட்கார்ந்து திங்கிறேனா. இது வரைக்கும் வீட்டுக்கு ஒரு ரூபா காசு கூட கொடுக்கலையா. அதனால நம்மள வீட்டை விட்டு வெளியில போக சொல்லிட்டாங்கம்மா.
என்ன மாமா சொல்றீங்க? அத்தை ஏன் இப்படி எல்லாம் பேசுறாங்க? இதுங்க பேசுற பேச்செல்லாம் கேட்டா அவங்களா பேசுறது மாதிரி இல்ல, யாரோ சொல்லி கொடுத்து பேசுறது மாதிரி இருக்கு. ஆமாடி, அதையும் சொல்லு. என் மக சொல்லி கொடுத்துதான் பேசுறேன்னு சொல்லு. அதை ஏன் சொல்லாம விட்டுக்கிட்டு நிக்கிறேன்? என் மக மூத்தவ நிம்மி 5 மாசமா நான் வயித்துல சுமந்துகிட்டு இருக்கையிலேயே நீங்க உங்க மக மருமையனோட சேர்ந்துகிட்டு இதே மாதிரி தான் வீட்டை விட்டு வெளியில போன்னு சொன்னீங்க. வயித்துல புள்ளைய வச்சுக்கிட்டு நான் நடு ரோட்ல போய் நின்றோம் நானும் என் புருஷனும். இன்னைக்கு என் புள்ள சின்னவ வயசுக்கு வர்ற நிலைமையில இருக்கா. இன்னைக்கு அதே வார்த்தையை சொல்லி எங்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்ப பாக்குறீல்ல? இதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லியே ஆகணும். அடியே, இங்க இருக்கிற காணி கரை வீடு வாச வய வரப்பு அத்தனையும் நானும் என் புருஷனும் கஷ்டப்பட்டு ஒத்த ஒத்த ரூபாயா சேர்த்து சேர்த்து சம்பாத்தியம் முடி. இன்னைக்கு நீனு உன் புருஷனை வந்து உட்கார்ந்துகிட்டு நாட்டாம பண்ணிக்கிட்டு இருப்பிய, நானும் உட்கார்ந்துகிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்போம் நினைச்சியோ? இன்னைக்கு என் புள்ள நின்றுகிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. அவளுக்கு ஒத்த ரூபா காசு கொடுக்கறதுக்கு உங்ககிட்ட வந்து நின்றுகிட்டு காலை சவட்டி போட்டுக்கிட்டு நிக்கணுமா? அத்தா அப்பே அரசே, என் மகளுக்கு 1 ரூபா கொடுங்க, 5 ரூபா கொடுங்கன்னு இத்தனையும் என் மகளுக்கு தான் பட்டி செல்லு. ஒழுங்கு மரியாதையா உன் புருஷனை கூட்டிக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில போடி.
எத்த உங்க மகளுக்கு செய்ய வேணாம்னு யாரு சொன்னா? உங்க மக வீட்டு பிள்ளைகளுக்கு உங்க மகளுக்கு நாங்க செய்ய வேண்டிய நல்லது கெட்டது அத்தனையும் செய்ய தானே செய்யறோம். யாத்தே இப்படி எல்லாம் அவாண்டமா பழி வர்றீங்க? இன்னமும் செய்யறதுக்கு காத்துக்கிட்டு தானே இருக்கோம். இப்படி எல்லாம் எங்களை திடீர்னு ஒண்ணுக்கு ரெண்டு பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு வெளியில போன்னு சொன்னா நாங்க எங்க தான் போவோம்?
அடியே, இப்படி நீலி கண்ணீர் வடிச்சு வடிச்சு அவன்கிட்ட மாமா மாமா அவனை மயக்கி மயக்கி தானே என் மகளுக்கு ஒத்த ரூபா காசு செய்ய விடாம வச்சிருக்க. இன்னைக்கு என் புள்ள நின்றுகிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா, என் மனசு கிடந்து அடிக்குதுடி.
ஏம்மா ஏம்மா இப்படி எல்லாம் பழி போடுறீங்க? நான் தங்கச்சிக்கு என்னம்மா குறை வச்சேன்? இது வரைக்கும் அவளுக்கு செய்ய வேண்டிய நல்லது கெட்டது சீரு சீராட்டு அத்தனையும் செஞ்சுக்கிட்டு தானமா இருக்கேன். இப்படி எல்லாம் செஞ்சவன் மேல பழி போடாதியம்மா, உங்க நாக்கு அழுகிரும்மா.
என்னது செஞ்சியா? என்னடா செஞ்ச நீ? இல்ல அது எனக்கும் தெரியாம தான் கேக்குறேன், நீ என்ன செஞ்ச என் பிள்ளைக்கு? உங்க அப்பா உசுரோட இருக்கிற வரைக்கும் தான்டா என் மகளுக்கு செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அவர் செத்து மண்ணுக்குள்ள போன அடுத்த நாளே என் மகளையும் சேர்த்து தலைமொழிகிட்டியே நீ. இது வரைக்கும் அவளுக்கு என்ன நல்லது கெட்டது செஞ்சுக்கிட்டு இருக்க? இல்ல என்ன நல்லது கெட்டது செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு கேக்குறேன். வய வரப்பு காணி கரையில இருந்து வர்ற ஒத்த ரூபா காசை என் மகளுக்கு கொடுத்து உதவி இருப்பியா? என் புள்ள கிடந்துகிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா, ஒண்ணுக்கு ரெண்டு புள்ளைய வச்சுக்கிட்டு. வர்ற வருமானத்தை பூரா பொண்டாட்டியும் புருஷனும் முந்தானையில முடிஞ்சது மாதிரி முடிஞ்சு முடிஞ்சதுன்னு வச்சுக்கிட்டு இருக்கியே. என் பிள்ளைக்கு இது வரைக்கும் என்ன கொடுத்து உதவி அவளை நீங்க தூக்கி விட்டுருக்கீங்கன்னு கேக்குறேன்.
என்னத்தை செய்ய சொல்றீங்க? உங்க மகளுக்கு ஒண்ணுக்கு ரெண்டு புள்ள இருந்து அவங்க ஒரு வீட்டுக்கு நல்லது கெட்டது பாக்குறது மாதிரி தானே நானும் ஒண்ணுக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைகளை வச்சுக்கிட்டு நல்லது கெட்டது பாத்துக்கிட்டு இருக்கேன். நானும் ரெண்டு பொம்பளை பிள்ளைகளை வச்சிருக்கேனா இல்லையா? நாளைக்கு அதுகளுக்கும் கல்யாணம் காட்சின்னு பண்ணி பார்த்தேன்னு நல்லது கெட்டது அத்தனையும் இருக்கு. வயசானவங்க முடியாதவங்க நீங்க இருக்கீங்க. எனக்கு அடிக்கடி உடம்புக்கு முடியாம போகுது. இப்படி இருக்கையில நான் வருஷம் பூரா செய்யணும்னா என்னத்தை செய்யறது?
அடியே, நான் உன்கிட்ட பேசவே இல்லடி. உன்கிட்ட பேச எனக்கு விருப்பமும் இல்லடி. உன் முகரைய பார்த்தாலே எனக்கு பத்திக்கிட்டு வருதுடி.
அன்னைக்கு நீ எம்பிட்டுதான் பேசினாலும் உன்னைய நல்லவன் சொல்ல போறாங்களா? நீ எம்பிட்டு நல்லது கெட்டது செஞ்சாலும் உன்னைய நல்லவன் சொல்ல போறதில்ல. இப்ப என்ன, அவங்களுக்கு நம்ம இந்த வீட்டை விட்டு வெளியில போகணும் அப்படித்தானே? வீடு நம்ம போய்க்கிறலாம். என்ன மாமா பேசுறீங்க நீங்க? வீடு வாசல் இல்லைன்னா நம்ம பிள்ளைகளை கூட்டி கொட்டி ரோட்ல வச்சுக்கிட்டு இருக்கலாம். இத்த தண்டி வீடு போட்டுட்டு எப்படி மாமா ரோட்ல போய் இருக்க சொல்றீங்க? எல்லாம் சம்பாரிச்ச சம்பாத்தியத்தை பூரா இந்த வீட்டுல மொத்த குடும்பத்துக்கும் தானே போட்டிருக்கோம். நம்மளுக்குன்னு ஒத்த ரூபா காசு கூட சேர்த்து வைக்கலையே மாமா. அப்படி இருக்கையில எப்படி மாமா அந்த பிள்ளைகளை கூட்டிட்டு போய் நம்ம என்ன மாமா செய்ய போறோம்? அன்னைக்கு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம மக மூத்தவ நிம்மி உன் வயித்துல 5 மாசமா இருக்கும்போது இதே வார்த்தையை சொல்லி வீட்டை விட்டு வெளியில போன்னு சொன்னாங்க. அன்னைக்கு நம்ம போனோம், ஏதோ ஒரு கை வந்து நம்மளுக்கு உதவலையா? அது மாதிரி இன்னைக்கு நம்ம பிள்ளைய வயசு பிள்ளைகளா இருக்குகளே, எப்படி வீட்டை விட்டு வெளியில போறதுன்னு கவலைப்படாதம்மா.
மாமன் கையில தெம்பு இருக்கு, என் உடம்புல உசுறு இருக்கு, உன்னையும் நம்ம பிள்ளைகளையும் வச்சு காப்பாத்துவேங்கிற தைரியம் இருக்கு. இது போதும் அன்னைக்கிளி. என் மேல நம்பிக்கை இருந்துச்சுன்னா என் பின்னாடியே வா. என் மேல நம்பிக்கை இல்லைன்னா இவங்க கிட்ட மானம் கிட்ட சோறு திண்டுகிட்டு நீ இங்கேயே இரு.
ஐயோ மாமா, என்ன மாமா இப்படி கலங்கி போய் நிக்கிறீங்க? கலங்காதீங்க மாமா, நான் இருக்கேன். வயிற்று பிள்ளைக்காரி வயிற்றுல பிள்ளைய வச்சுக்கிட்டு இருக்கையிலேயே என்ன வீட்டை விட்டு வெளியில போன்னு சொன்னாங்க. அன்னைக்கே நான் ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம உங்க பின்னாடி உங்க கையை பிடிச்சுக்கிட்டே வந்தனே மாமா. இன்னைக்கு நம்ம பிள்ளைய வளர்ந்த ஆளாயி நிக்குதுங்க. வயசு பிள்ளையில கூட்டிட்டு போய் எங்க வைக்க போறோம், என்ன செய்ய போறோம்னு நினைச்சுதான் மாமா கவலைப்பட்டேன். உங்க மேல நம்பிக்கை இல்லாம நான் கலங்கல மாமா. நீங்க சொன்ன ஒத்த சொல்ல நம்பி உங்க பின்னாடி என் பிள்ளையில கூட்டிக்கிட்டு வர்றதுக்கு நான் தயாரா இருக்கேன். வாங்க மாமா போவோம்.
ஆத்தோட போச்சான் ஆலம்பட்ட, தெருவோட போச்சான் தென்னம்பட்டைங்கிற கதையா? போய் இழுத்துக்கிட்டு போய் தெருவுல நில்லு, யார் வேணாம் சொன்னா? அன்னைக்கு உள்ள போய் பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு வாமா.
மாமா
போடா, போய் கூட்டிக்கிட்டு வா போ.
சரி மாமா.
எனது கை என்னை அடிப்பதுவோ, எனது விரல் கண்ணை கெடுப்பதுவோ, அழுது அறியாத என் கண்கள் ஆறு குலமாக மாறுவதோ? ஏனென்று கேட்கவும் நாதி இல்லை. ஏழையின் நீதிக்கு கண் உண்டு, பார்வையில்லை.